போன்று யார் அல்லாஹு தஆலா அர்ஷின் மீது அமர்ந்திருக்கிறான் என்று கூறுகிறானோ இவனுக்கு பின்னால் இருந்தும் தொழக்கூடாது, அவனும் காஃபிர் என்ற ஹுக்மை இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு தெளிவுபடுத்தினார்கள். இமாமுனா சுயூத்தி ரஹிமஹுல்லா தனது அல் அஷ்பாஹு வ நதாயிர் என்ற கிதாபிலே குறிப்பிடும் பொழுது இமாமுனா ஷாஃபிஐ ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தீர்ப்புதான் அல்லாஹ்வுக்கு உருவம் கற்பிப்பவன் காஃபிர் என்பதை தெளிவுபடுத்தினார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தஆலா வெறுமனே சர்வசாதாரணமாக அர்ஷிலே இருக்கிறான், அர்ஷிலே அமர்ந்திருக்கிறான், இது போன்ற வார்த்தைகள் ஒருவரை இஸ்லாத்தை விட்டுமே வெளிப்படுத்தக்கூடிய பாரதூரமான வார்த்தைகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இமாமுனா ஷாஃபிஐ ரலியல்லாஹு அன்ஹு உலகமே அங்கீகரித்த ஒரு இமாம் என்ற வகையில் இவர்கள் மீது இவர்கள் சொல்லாத பல விடயங்களை முஷப்பிஹாக்கள் முஜஸ்ஸிமாக்களால் திணிக்கப்பட்டிருப்பதையும் நாம் பார்க்கலாம். சமீபமாக சில காலங்களுக்கு முன்னால் வலைத்தளங்களில் எவ்வாறு இமாம் ஷாஃபிஐ ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இறை கோட்பாட்டுக்கு முரண்படும் அஷாயிராக்கள் என்ற ஒரு கட்டுரை பரப்பப்பட்டிருந்தது. உண்மையில் அஷ்ஆரி அகீதாவை, மாதுரிதி அகீதாவை பொறுத்தவரையில் ஒரு பொழுதும் சலஃபு சாலிஹீன்களுடைய அகீதாவுக்கு முரண்படவில்லை. இமாமுனா ஷாஃபிஈ ரலியல்லாஹு அன்ஹு எந்த அகீதாவில் இருந்தார்களோ, இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எந்த அகீதாவில் இருந்தார்களோ, ஏனைய அஇம்மா அர்பஆ சலஃபு சாலிஹீன்கள், சஹாபாக்கள், தாபிஈன்கள் எந்த அகீதாவில் இருந்தார்களோ அந்த அகீதாவை குர்ஆன் சுன்னாவின் நிழலில் தெளிவுபடுத்திய உண்மையான அகீதாவுடைய கொள்கையில் பயணிப்பவர்கள் தான் இந்த அஷாயிராக்கள், மாத்துரிதியாக்களை தவிர எந்த வசனத்திலும் இமாம் ஷாஃபியுடைய வார்த்தைக்கு அஷாயிராக்கள் முரண்படவில்லை. மாற்றமாக நவீன யுகத்தின் முஷப்பிஹா முஜஸ்ஸிமாக்களாக நடமாடும் வஹாபிச மற்றும் ஜமாத்தே இஸ்லாமிய சிந்தனையாளர்களுக்கு தெரிந்திருந்தும் மக்களை வழிகெடுப்பதற்காக இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாக பல பொய்யான தகவல்கள், அதே போன்று அல் இமாமுல் அஅதம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாக இட்டுக்கட்டப்பட்ட பல செய்திகள், இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வார்த்தையை பிழையாக விளங்கி பிழையாக விளக்கப்படுத்தும் வாதங்கள் சமூக வலைத்தளங்களுக்கு பதிவிடப்படுகிறது. எனவே